ரமேஷ் சொல்றதுக்கு இல்லை கொஞ்சமாவது பிரியாணி சாப்பிடு வேண்டாம்மா நீக்கும் வயிறு பசியோடலாம் இருப்பேன் வயிறு பசி எப்படி இருக்கும் உன் தங்கச்சி தான் ஹூ ஹா ஹூனு கராத்தே பழகுன மாதிரி என்ன அடிக்க வந்தாள அந்த பயத்துல ஒரு சொம்பு தண்ணி குடிச்சா வந்தானே இனி வயிறு பசி தான் வரும் வீட்டுக்கு சாப்பிடுறதுக்குன்னு ஒன்ன வர சொன்னேன் இப்படி சாப்பிடாம இருக்கேன்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குல கவலைப்படாத மாப்ள அதுக்குதான் தங்கச்சி பிரியாணி பார்சல் பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்காங்கள வீட்டில் போய் நான் வச்சு சாப்பிட்டுக்கிடுதேன் ஆ சரி மாப்ள ரமேஷ் அண்ணே ஆஹ் சொல்லுமா தங்கச்சி இந்தாங்கண்ணே இந்த ஹாட் பாக்ஸ்ல பிரியாணி அப்புறம் சிக்கன் சிக்ஸ்டி பை தயிர் உள்ளி எல்லாம் வச்சிருக்கோம்னே சரிமா

ஆகா சம்பந்திக்காரி இப்பதான் வந்துகிட்டு இலைய களை வாங்கிட்டு ஓடனா இப்ப மாமியாக வந்திருக்கா. வந்திருக்கா

என் மர்மணா ஏன் வீட்டுக்கு கூப்பிடுதே?|^{ஒனக்கெல்லாம் பிரச்சனை. ரொம்ப தான் ஓவரா பேசிகிட்டு இருக்க. பொண்டாட்டி பேசி கேட்டிகிட்டு தண்ணி குடுக்க வந்திகிட்டு இப்போ என்னையே ஏத்தி பேசிகிட்டு உன் பொண்டாட்டி உன்னை கிட்ட இருந்து பிரிச்ச மாதிரி, உன் தங்கச்சி புருசனையும் பிரிச்சு வச்சிரலாம்னு பாத்துக்கிட்டதால. ஏகே தேவ நான் தானே ஓண்ட பேசிகிட்டு இருக்கேன். பத்தி போய் நீ என்னதுக்கு பேசிகிட்டு இருக்கா? ஆ பேசு. உன் பொண்டாட்டி இப்பா சின்ன பொண்ணு என்கிட்ட எதுவுமே சொல்லி தரல நான் என்ன அறிவு கட்டவனா இங்க நடக்கிற விஷயம் எல்லாத்தையும் தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஐயோ வந்த இடத்துலயாவது கொஞ்சம் நிம்மதியா இருக்கலாம் பார்த்தா இங்கேயும் ஒரே சண்டை சச்சரவா இருக்கு நல்ல வேலை சின்ன பொண்ணு தங்கச்சி ஹாட் பாக்ஸ்ல தான் பிரியாணியை வச்சிருக்கா அதனால ஆறி போவாது வீட்டுல ஒரு பிரச்சனை நடந்துச்சுன்னா கொஞ்சமாவது அமைதியா இருங்கம்மா சும்மா வந்து நின்று ஒவ்வொன்னா பேசி பேசி திரும்பவும் சண்டையை பெருசு பண்ணாதீங்க

ஆமா எங்க மாமியார்களே என் கிட்ட தான் சண்டைக்கு வருவோம்னு பார்த்தா வரப்பட்ட போப்பட்ட எல்லார் கிட்டயும் சண்டைக்கு போறாவோ ஐயோ ஷாலினி எங்க மாமியார் கிட்ட மாட்டிக்கிட்டால இப்ப பேசாம இருமா வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட இப்படி சண்டைய போட்டுக்கிட்டு இருக்கா அந்த புள்ள என்ன பத்தி என்ன நினைக்கும் என்ன நினைக்கும்ல

என்னங்க சொல்லுறீங்க ஆமா சின்ன பொண்ணு ரமேஷுக்கு ஷாலினி ரொம்ப பிடிக்கும் பத்துக்க எனக்கும் பிடிக்கும் பத்துக்க என்னது உங்களுக்கும் அந்த ஷாலினியா பிடிக்குமா சின்ன பொண்ணு நீ நினைக்க மாதிரி இல்ல ஷாலினி எனக்கு தங்கச்சி மாதிரி அதனாலதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பத்துக்க ஏங்க அப்படின்னா ரமேஷ் அண்ணனும் ஷாலினியும் ஏங்க கல்யாணம் பண்ணிக்கல நீ வேற சின்ன பொண்ணு ரமேஷ் தான் ஷாலினிய லவ் பண்ணா ஆனா ஷாலினி ரமேஷ லவ் பண்ணல ஓஹோ அப்படின்னா ஒன் சைடு லவ்வா ஆமா ஷாலினி கிட்ட போய் நீ லவ் பண்ணதை சொல்லல சொல்லலன்னு நானும் சொல்லிக்கிட்டே இருந்தேன் அவன் கேட்கவே இல்லையா கடைசி மூணு வருஷம் காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஃபேர்வெல் டே அன்னைக்கு சொல்லலாம்னு இருந்தான் ஏங்க ரமேஷ் அண்ணே ஷாலினி கிட்ட சொன்னாங்களா இல்லையா நீ வேற அந்த கதையை ஏன் கேக்க என்னங்க என்னாச்சு ரமேஷ் போய் சாலினி கிட்ட லவ் பண்ற விஷயத்தை சொல்லலாம்னு போனா ஆனா அந்த சின்னமா பார்த்து ஷாலினி கையில அவ கல்யாண லெட்டரோட வந்து நிக்க என்னங்க சொல்லுதீங்க கல்யாண லெட்டரா ஆமா சாலினிக்கும் அவங்க அத்தை மகனுக்கும் கல்யாணம் அதுக்கு லெட்டர் கொடுக்கிறதுக்கு தான் ஐயோ பாவம் ரமேஷானே ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பாருல்ல ஆமா சிந்தப்பண்ணு என் நண்பன் எவ்வளவு ஃபீல் பண்ணான்னு தெரியுமா அவன் ஃபீல் பண்ணி கஷ்டப்படுறத பார்த்து என்னால தாங்க முடியல சிந்தப்பண்ணு தாங்க முடியல அந்தால அவன் நல்லா இருக்கட்டுமேன்னு சொல்லிக்கிட்டு என் தங்கச்சி அவளுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் என்ன பாவம்ன்னே நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கிறியே பார்த்தி அம்மா தங்கச்சி என் நிலைமையே நான் எப்படி வந்து சிக்கியிருக்கேன்னு செஞ்சோட்டு கடன் தீர்க்க சேராத இடம் சேர்ந்து வஞ்சத்தில் வீழ்ந்து விட்டேன் வஞ்சத்தில் வீழ்ந்து விட்டேன் ஆனாலும் பரவாயில்லங்க ஷாலினிக்கிட்டே இப்ப நீங்க எல்லாரும் பேசிட்டு தானே இருக்கீங்க ஆமா சின்ன பொண்ணு அவ என்னைக்கு கல்யாண லெட்டர் கொண்டு வந்து எங்ககிட்ட மீட்டினாலும் அன்னையில இருந்தே நாங்க மூணு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் ஆமா தங்கச்சி அன்னையில இருந்தே நாங்க மூணு பேருமே ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம் என்னடா இங்க என்ன ஒருத்தி ரெண்டு கிட்டக்கு நீங்க மூணு பேரும் ஒருத்தர்

ி இவ தான் என் தங்கச்சி

காலையிலேயே பிரியாணியை திங்கிறதுக்கு வாடி என்ன கூப்பிட்ட நான் வந்த நேரம் சரியில்லையா இல்லைனா வந்ததுக்கு அப்புறம் என் நேரம் சரியில்லையானே தெரியலையே இலையில வச்சிருந்த பிரியாணியை திங்கலாம்னு கைய வைக்க போனேன் அதுக்குள்ள என் பொண்டாட்டி இறையோட தூக்கிட்டு ஓடியே போயிட்டா சின்ன பொண்ணு தங்கச்சி ஹாட் பாக்ஸ்ல பிரியாணியை வச்சு கொடுத்தா சாப்பிடுங்கன்னு இப்ப கையிலயே வச்சுக்கிட்டு நிக்க என்ன பொம்மை கணக்க நிக்க வச்சுக்கிட்டு என்ன இப்படி ஆளாளுக்கு ஏலம் போட்டுக்கிட்டு இருக்குது ஏல நான் என்ன செய்ய